சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்தி கொண்டிருக்கிற சில வெங்காயம், பூண்டு இதுபோல ஒரு சமையல் பொருட்களை நாம் மருத்துவமாக, மருந்தாக, உணவே மருந்து, மருந்தே உணவு. இப்போது நான் இந்த உணவுப் பொருட்களை என்னென்ன நோய்கள் தீர்க்கும், அதை எப்படி தயார் பண்ணால் அது மருந்தாக மாறும். நாம் ஏற்கனவே இது உணவாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் நான் சொல்கிறது அந்த பொருட்களையே மருத்துவமாக எப்படி மாற்றி செய்தால் நோய்கள் தீரும் என்பதற்கு சின்ன சின்ன உதாரணங்கள். முதல்ல சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து உரிச்சி போட்டு நல்லெண்ணெய் விட்டு வதக்கணும். நல்லெண்ணெய் விட்டு வதக்கி வாரத்தில் ரெண்டு நாட்கள் சாப்பிட்டால் நரம்புகள் முறுக்கேறும், குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மை மிகும். அடுத்தது பூண்டு. இந்த பூண்டும் அதே மாதிரி பத்து பூண்டு பற்களை உரிச்சி போட்டு நம்ம ஒரு கரண்டிலையோ பாத்திரத்திலையோ நெய் விட்டு வதக்கி நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டால் என்ன தீரும்னா, அமீபியாசிஸ்ன்னு நம்ம சாப்பிட்டுட்டு அரை மணி நேரத்தில் உடனே லெட்டின் போகிற அந்த ஃபீலிங்ஸ், ஆனால் மோஷன் வராது, ஆனால் மோஷன் வர்ற ஃபீலிங்ஸ் வரும். இதுக்கு பேர் ஐபிஎஸ் என்ற குடல் அலர்ஜி. இவங்களுக்கு அமீபியாசிஸ் என்ற கிருமியும் அழியும், அந்த வெளியே போகிற எண்ணம் வரும், ஆனால் வெளியே வராமல் இருக்கு இல்லையா, கஷ்டமாக இருக்கு இல்லையா. அதற்காக பூண்டு உரித்து போட்டு நெய் விட்டு வதக்கி வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டா குடலில் உள்ள அமீபாக்கள் அழியும். அந்த வெளியே போகிற அந்த அலர்ஜி ஆய் போகணும் போல் இருக்கும், ஆனால் ஆய் போகாது. அவங்களுக்கு ஃப்ரீயாக ஆய் வரும். அதே டைமத்தில் நம்ம மலம் போகிறது மட்டுமல்ல, குடல் வாயுக்கள் குறையும், மூட்டு வலி குறையும். அடுத்தது மிக எளிமையானது சுண்டைக்காய் வத்தல். சுண்டைக்காய் பச்சையாக இல்லை, சுண்டை வத்தல். அதே போல் ஒரு பத்து அந்த போட்டு நெய் விட்டு வதக்கி நெய் விட்டு வதக்கி சாப்பிடும்போது குடல் புழுக்கள் அழியும். நான் முன் சொன்ன ஐபிஎஸ் என்ற இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னா குடல் அலர்ஜி, சாப்பிட்டதும் அரை மணி நேரத்தில் சிலருக்கு லெட்டினே கூட போயிடும். இந்த குடல் அலர்ஜி குறையணுன்னா நான் சொன்ன இந்த ரெண்டுமே, பூண்டு பத்து உரிச்சு போட்டு நெய் விட்டு வதக்கி சாப்பிடுவது, அது அல்லது சுண்டைக்காய் வத்தல் பத்து நெய் விட்டு வதக்கி சாப்பிடுவது வாரத்தில் ரெண்டு நாள். இது குடல் சுத்தத்துக்கும் கிருமிகள் அழியறதுக்கும் மலத்தை சரியானபடி கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கும் இந்த ரெண்டு வகையாக செய்யணும். அதாவது பூண்டு நெய்யில் வதக்கி அல்லது சுண்டைக்காய் வத்தல் நெய்யில் வதக்கி வாரத்தில் ரெண்டு நாள். அடுத்தபடி தூதுவளை, எல்லாருக்கும் சளிக்குன்னு தெரியும். தூதுவளை நெய் என்று உண்டு. ஒரு பத்து தூதுவளை இலையை பறித்து போட்டு நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, இது பெண்களுக்கு வேண்டாம், ஆண்மை குறைவுக்கு சிறந்த பலனளிக்கும். தூதுவளை இலையை பத்து பறித்து போட்டு நெய் விட்டு வதக்கி வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டா ஆண்மை பெருகும். அடுத்தது சாதாரண முடி கொட்டுறதுக்கு கருவேப்பிலையை பச்சையாக அரைச்சி சாப்பிட்றதுல சிரமம் இருக்கும் இல்லையா, இதற்கும் அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி வாரத்தில் ரெண்டு நாள் உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா முடி கருப்பாகவே இருக்கும், இளநரை தடுக்கப்படும், முடி கொட்டுறது நிற்கும், இரும்புச்சத்து குறைபாடுன்னு தெரிஞ்சு ஆணும் சாப்பிடலாம் பெண்ணும் சாப்பிடலாம், ரத்த விருத்திக்கானது. அடுத்தது நமக்கு மணத்தக்காளி. இந்த மணத்தக்காளி என்பது வாய் புண்ணுக்குன்றது தெரியும். ஆனால் அந்த இலைகளை நல்லெண்ணெய் விட்டு வதக்கி நாம் சாப்பிடும்போது வாய்ப்புண் குடல் புண் கண்டிப்பாக தீரும். இதில் பி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு விட்டமின் குறைபாடும் சரியாகும். அடுத்தது மிக முக்கியமான கோவைக்காய். இந்த கோவைக்காய் வத்தல் வாங்கியும் நம்ம பயன்படுத்தலாம். கோவைக்காயை கட் பண்ணியுமே அந்த பத்து பீசஸ் ஒரு விரல் அளவுக்கு சின்ன சின்ன பீஸ் பத்து போட்டு, இது என்னென்னா பாவக்காய் சாப்பிடுவதை விட கோவைக்காய் சாப்பிட்டால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். நீ கம்பேரிட்டிவ்லி பாகற்காயை விட கோவைக்காய் சர்க்கரை நோயை நல்லா கட்டுப்படுத்தும். இது என்னென்னா கோவைக்காய் வத்தல் பத்தோ அல்லது பசுமையாக பத்து பீசஸ் போட்டு நல்லெண்ணெய் விட்டு வதக்கி, இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க அனைத்துமே வதக்கல்கள், அதாவது ஒரு வாணலில் போட்டு எண்ணெயோ நெய்யோ போட்டு வதக்கி, பொதுவாகவே இப்போ உருளைக்கிழங்கு வறுவல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஃப்ரைடு ஃபுட்டு தப்பு. ஆனால் இது ஒன்லி வதக்கல், இதில் கருப்பாக வறுக்கக்கூடாது, சும்மா இளம் மென்மையாக வறுத்து சாப்பிடணும். அடுத்தது வெண்டைக்காய். இது மிகச்சிறந்த குடல் புண்களை ஆற்றக்கூடியது. வெண்டைக்காய் வதக்கி சாப்பிடணும். அது அளவு வந்து ஒரு பத்து வெண்டைக்காய் வதக்கி சின்ன சின்ன பீஸ் பண்ணி வதக்கி கட் பண்ணி அதை வதக்கி நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி சாப்பிடணும். அடுத்தது கா காரமே இல்லாத குடை மிளகாய், அதாவது காரமே இல்லாத பெரிய பெரிய மிளகாய் அது ஆக்சுவலாக இதை ஒரு மூணு நாலு அளவுக்கு போதும் பீஸ் பண்ணி நல்லெண்ணெய் விட்டு வதக்கி சாப்பிட்டா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த குடமிளகாய் நீங்கள் வந்து எண்ணெயில் வதக்கி சாப்பிட்டு பாருங்கள், குடல் எரியாது, குடல் புண்ணு வராது. ஆனால் சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் அது நான் ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்கிறேன், செஞ்சுருக்காங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது முருங்கைக்காய் விதை. முருங்கை விதை வந்து முருங்கைக்காய் பசுமையாக இருக்குது இல்லைங்களா, அந்த உள்ள இருக்கிற விதை வந்து ஆண்மைக்கானது. அதை எப்படின்னா நம்ம முருங்கைக்காலாம் அவிச்சிட்டோம்னா அதனுடைய பலன் கம்மியாக இருக்குது. முருங்கைக்காய் உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்து தனியாகவே நாம் நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டா உடல் நரம்புகள் முறுக்கேறும். அது எக்ஸ்ட்ரா பூஸ்டர் என்னென்னா ஆண்கள் சாப்பிட்டா கொஞ்சம் ஆண்மையாக இருக்கும், பெண்களும் சாப்பிட்லாம். அது வந்து ஆண் ஹார்மோன் கிடையாது.